ரீரிலீஸ் ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடியெட்டி பறக்குது. அதை நம்ம பல முறை சொல்லிட்டோம். அதாவது thalapathy vijayயோட கில்லி படம் வந்து பார்த்தீங்கன்னா 35 கோடி வசூல், 50 கோடி வசூல்னு சொல்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட பட்டையை கிளப்புது ரீரிலீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரணமாயிரம், தனுஷோட 3, கமலோட வேட்டையாடு விளையாடு, ரஜினியோட பாட்ஷா, இது மாதிரியான படங்கள் ரீரிலீஸில் சக்க போடு போடுச்சு. ஸோ இதாலே பார்த்தீங்கன்னா ஒரு புது படம் ரிலீஸ் ஆனால் என்ன ஒரு வைப் வருமோ அது மாதிரி இந்த ரீரிலீஸ் படங்களுக்கும் வந்திருக்கு. போதா குறைக்கு நம்ம பிரம்மாண்ட தயாரிப்பாளர் தானு பார்த்தீங்கன்னா thalapathy vijay வச்சு அவர் எடுத்த சச்சின் படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ணுறதா அறிவிச்சிருந்தாரு. மார்ச் மாதத்தில் வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு நினைச்சாரு. அப்புறம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தார். இது அப்புறம் வந்து மார்ச் 27 ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தார். துரதிருஷ்டவசமாக மார்ச் 27 வீரதீர சூரன் வருது. ஏப்ரல் 10 கேட்கவே தெரியல, ajithோட good bad ugly வருது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தால சச்சின் படத்தை ரிலீஸ் பண்ணுறது எப்போ அப்படிங்கிற கேள்வி ரொம்பவே அப்படியே நிற்குது. ஆனால் சச்சின் படத்துக்கு முன்னாடியே இன்னொரு vijay படம், அதிரடியான ஆக்ஷன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. என்ன படம் என்றால் பகவதி. ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் vijay நடித்த ஒரு படம். இந்த படம் வந்து ரிலீஸ் டைமில் வந்து சுமாரான வெற்றி தான் பெற்றுச்சு. ஏன்னா அந்த தீபாவளிக்கு கேப்டன் vijay அதோட ரமணா நம்பர் 1, நம்ம தல ajithோட வில்லன் நம்பர் 2, மூணாவதாக தான் பகவதி. படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்கிற அளவு தான் ஆக்ஷன் படம். பாட்ஷாவையே பார்த்தீங்கன்னா அப்படியே வேற மாதிரி எடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போது 22 வருடங்களுக்கு பிறகு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா எந்த தேதினா மார்ச் 21ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தை தமிழ்நாட்டில் மதன் மூவிஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ரிலீஸ் தேதியும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ சம்மருக்கு thalapathy vijay ரசிகர்களுக்கு டபுள் டமாக்கா கொண்டாட்டம். ஒரு பக்கம் சச்சின், இன்னொரு பக்கம் பகவதி. ஒரு படம் முழுக்க முழுக்க காதல் கதை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பக்கா ஆக்ஷன் கதை, மசாலா கதை. ஸோ இந்த பகவதி, சச்சின் இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் எப்படியெல்லாம் கொண்டாடுவீங்க? படம் ரிலீஸ் ஆன போது இந்த ரெண்டு படங்களையும் எப்படி கொண்டாடுனீங்க? இப்போ ரீரிலீஸை எப்படி பார்க்குறீங்க? கொண்டாடுறதுக்கு என்ன மாதிரி தயாரிப்புகள்லாம் வச்சுருக்கீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.